வணக்கம் பாலமுருகன். இந்த தமிழ்நாட்டுல என்னைக்கு இந்த சைமன் செபஸ்டி ரஜினிகாந்தை பார்க்க போனானோ அன்னைக்கு பயங்கரமான பதட்டம் ஒட்டிக்கிச்சு. இதுல ஆளாளுக்கு தன்னிலை விளக்கம் கொடுத்து அறிக்கை மேல அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரஜினி கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு, என்னன்னு பார்ப்போம். அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ரஜினிகாந்த் அப்படின்னு போட்டுட்டு இந்த மாதிரி இந்த சைமன் செபஸ்டி ஆகிய சீமான்னு தன்னை சொல்லிக்கிட்டு தெரியக்கூடிய இந்த நபர் என்னைய பார்க்க வந்தது உண்மை, உண்மையிலும் உண்மை. அதாவது நானா வந்து உனக்கு பிறந்த நாள் வந்துருச்சு, 60வது பிறந்த நாள் வந்துருச்சு பாப்பா, என்னை வந்து பாரு, தமிழக அரசியல் களத்தை கீழே உட்காந்து நல்லா சூடேத்துவோம் அப்படின்னு சொன்னதா வெளியில அவனுடைய கட்சிக்காரங்கெல்லாம் ஓலா வண்டியை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. 3 முறைக்கு 4 முறை மேல மேல எனக்கு ஃபோன் போட்டு டார்ச்சர் பண்ணி நான் உங்களை பார்த்தே ஆகணும், என்னை ப்ளீஸ் பார்ப்பதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கெஞ்சி கூப்பாடு போட்டுக்கிட்டு இந்த ரவீந்திரன் துரைசாமியும் இந்த ஆளும் வந்துக்கிட்டு 9 9 என்னை போட்டு டார்ச்சர் பண்ணாங்க. அதனால தான் போனா போய் தொலைட்டுமேன்னு சொல்லி பார்ப்பதற்கு அனுமதி கொடுத்தேன். அதன் பிறகு வந்து உக்காந்துக்கிட்டு இந்த பழைய பழமொழி நம்ம ஊர்ல ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, ஆமை புகுந்த வீடும் ஆமீனா புகுந்த வீடும் விளங்கவே விளங்காதுன்னு சொல்லி, அந்த மாதிரி இந்த ஆமக்கறி வாயன் சாப்பிட்டேன்னு சொல்லி தன்னை சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆமக்கறி வாயன் என் வீட்டுக்குள்ள வந்து ஏன் குடியே கெடுத்துடக்கூடாங்கிற ஒரு காரணத்துக்காக எனக்கே இன்னைக்கு 78 வயசுக்கு பக்கம் ஆயிருச்சு, நாளைக்கு நான் என்னைக்கு இருக்கிறேன் என்னைக்கு இருக்க மாட்டான் போறேங்கிறது தெரியாது. ஆனாலும் நான் இறந்ததுக்கு பிறகு இந்த நான்சென்ஸ் சைமன் வெளியில வந்துட்டு ரஜினிக்கு நான் தான் நடிப்பு சொல்லி கொடுத்தேன், அன்னைக்கு வந்து கூப்பிடும் போது ஆமக்கறி ஸ்பெஷலா டப்பாலெல்லாம் விதவிதமான கறியை சமைச்சு வச்சிருந்தா அப்படி அந்த ஃபாரின் சரக்கை போட்டுட்டு நானும் அவரும் உட்காந்து பயங்கரமா குடிச்சு இந்த நாட்டை எப்படி தூக்கி நிப்பாட்டுறது அப்படிலாம் நான் அதிகபட்சமா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி இப்படின்னு வெளியில வந்து வண்டி ஓட்டிடுவாங்கிற பயந்துகிட்டு நான் இது நாள் வரைக்கும் 78 வருஷமா யாருக்குமே அறிக்கை விடாத நான் இந்த ரஜினி இந்த நாதாரிக்கெல்லாம் நான் அறிக்கை விட வேண்டியிருக்குன்னு வருத்தத்துல அறிக்கை விட்டுருக்கிறாரு. இவன் வந்தது எங்க வீட்டுல வந்து உட்கார்ந்தது பேசினது 2.5 மணி நேரம். குறிப்பா இந்த ரவீந்திரன் துரைசாமியோட இருக்கும்போது 1.5 மணி நேரம். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ரவீந்திரன் துரைசாமியை தூக்கி வெளியில போக சொல்லிட்டு சீக்கிரட்டா பயங்கர சீக்கிரட்டா 3/4 மணி நேரம் பேசினதெல்லாம் உண்மை. அது உங்களுடைய இமேஜினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். 100% இங்கே தமிழ்நாட்டிற்குள் பெரியார் கண்ணாடியை போட்டுக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சமதர்மவாதிகளும் இந்த இடத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பக்காவா ஸ்கேன் பண்ணி ஆல்ரெடி அவுட்புட் நீங்க கொடுத்துட்டீங்க. அதை தாண்டியா நாங்க வந்து பேசிக்க போறோம். அதுல இந்த 1.5 மணி நேரம் பாலுமகேந்திரா, மகேந்திரன் இந்த மாதிரி படங்கள் அவர்கிட்ட எல்லாம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஸ்லாகித்து அவன் வந்து என்னைய வந்து ஐஸ் வச்சுக்கிட்டு இருந்தான். அது எனக்கும் தெரியும். ஆனாலும் இந்த முக்கால் மணி நேரத்துல அவன் அதிகபட்சமா என்னத்தை செய்ய சொல்லியிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, வாங்கண்ணே வாங்க, கொஞ்சம் எனக்கு ஆப்படிக்கிறதுக்கு இங்க விஜய்னு ஒரு சின்ன பையன் வந்துகிட்டு என் உயிரை போட்டு வாங்கிக்கிட்டு இருக்கான். இது நாள் வரைக்கும் இந்த அவுத்த இந்த கோயில் மாடி எப்படி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருந்துச்சோ அந்த மாதிரி நான் பாட்டுல கேட்கறதுக்கு நாதி இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப நல்லா இந்த வெறி நாய்க்கு கழுத்துல அங்குசம் போட்ட மாதிரி என் கழுத்துல வந்து மணியை கட்டி விட்டு போயிட்டாங்க. இப்போ கொத்து கொத்தா வந்துகிட்டு என் கட்சியில இருக்கிறவங்க ஃபுல்லா அவன் இழுத்துக்கிட்டு போயிட்டான். அதனால என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. என்னுடைய அரசியல் இருப்பே ஒட்டு மொத்தமா காலி ஆயிடுச்சு. என் கூடாரமே காலியாகி போயிருமோங்கிற பயத்திலையும் பதட்டத்திலையும் வாங்க, நாமெல்லாம் ஒரு காலகட்டத்துல ஒரே கான்செப்டின் அடிப்படையில தானே இயங்கிக்கிட்டு இருந்தோம். நீங்களும் வந்துகிட்டு என்ன பண்ணீங்க, சங்கிகளை வந்துகிட்டு எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்துகிட்டு பக்கத்துல வந்து வாங்க உங்களுக்கு வந்துட்டு நாங்க வந்து பொலிட்டிக்கல் ஃபோக்கஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு உங்களை எந்த அளவுக்கு பிஜேபி தலைவர்கள் எல்லாமே அணுகுனாங்க. அந்த மாதிரி என்னையும் தான் இப்ப அவங்களுக்கு நான் நாயா வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதனால ஒன்னோட சேர்த்து இன்னோட ஒன்றை கூட்டினோம்னா ரெண்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு ஒரு பலம் உண்டாகும் இல்லையா. அதனால வந்துகிட்டு எனக்கு உதவி பண்ணுங்க. எதன் அடிப்படையில உதவி பண்றதுன்னா, இந்த விஜயை ஒழிப்பதற்கு நாமெல்லாம் கூட்டு சேர்ந்து அவரை ஒழிப்போம், தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க. எனக்கு போய் அந்த தாத்தா கிட்ட இந்த தாத்தா கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறாரு. அப்படி ஒரு ரஜினிகாந்த் அப்படின்னு போட்டுட்டு ஒரு அறிக்கை வந்து இப்போ எக்ஸ் வலைத்தளத்துல உலாவிக்கிட்டு இருக்கு. நீங்களும் தேடி கண்டுபிடிச்சு பாருங்க. ரொம்ப தூரம் ஒன்றும் தேடியெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. யூடியூப் ரிட்டர்ஸ் போட்டிருக்கிறாரு. அதை பார்த்து மிகப்பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி அடைந்து இந்த சைமன் செபஸ்டி ஆகிய சீமான் என்கிற மாபெரும் அரசியல் ஆளுமையுடைய நிலைமை எந்த அளவுக்கு ஊர் சிரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம பார்த்து சந்தோஷப்படுவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?